ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். எப்படிண்ணே இந்த தொழிலை கற்றுக்கிட்டீங்க? திறமையா, பணமா, விடாமுயற்சியா? திறமைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது கடலளவு, கல்லாதது கடலளவு. பணமானு சொன்னோம்னா பணம் வச்சுருக்கவங்க எல்லாரும் திறமைசாலி இல்லை. உதாரணத்துக்கு நான் அந்த தொழிலுக்கு என்ட்ரன்ஸ் வந்தேன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே வந்து ஃபார் டைமில் வேஸ்ட்டாக போகாமல் ஒரு சர்வீஸ் கடையில் உட்காந்தேன். அதை பேசிக்கலாக கற்று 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 போராடி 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 அப்புறம் அதில் ஏமாந்தேன், அனுபவப்பட்டேன், ஏமாந்தேன், அனுபவப்பட்டேன். இன்றைக்கி எனக்கு கற்றுக் கொடுத்த குருவை விட பெரிய ஆளாக இருக்கேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டார். ஆமாங்க, போராட்டம் தாங்க பெருசு. எவ்வளோ பெரிய போராட்டம்! படிப்புக்குள்ளே போராடுற மாதிரி அவர் சர்வீஸில் போராடினார். அப்போது அந்த சர்வீஸில் எப்படிலாம் ஏமாந்தோம் அப்படின்னு அவர் சொல்ல ஆரம்பித்தார். முதல்ல வீட்டில் எதிர்ப்பாங்க, அங்கே போய் உட்காந்து வேஸ்ட்டாக போயிடாத, கெட்டு போயிடாத அப்படிம்பாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் சொல்லுவாங்க, ஏய் இவனுங்க விளையாடையே தெரியலடா, போய் உட்காந்துக்கிட்டு இருப்பாம்பாங்க. இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியில் தான் அந்த தொழிலை கற்றுக்கிட வேண்டியிருக்கு. அப்போது ஒரு தொழிலை கற்றுக்கிடணுங்கும்போது அது கற்றுக்கிட்டே இருக்கலாம். அது நம்மளை மேன்மைப்படுத்திக்கிட்டே இருக்கும், அது நம்மளை உயர்த்திக்கிட்டே இருக்கும், அது நம்மளை உயர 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 கொண்டு போய்கிட்டே இருக்கும். பின்னாடி போயிட்டு திரும்பி பார்த்தா தான் தெரியும் நம்ம எவ்வளோ தூரம் உயர்ந்து வந்திருக்கோம் அப்படின்ட்டு. ரொம்ப தூரம் போயிட்டு திரும்பி பார்த்தா தான் தெரியும் நம்ம எவ்வளோ தூரம் உயர்ந்து வந்திருக்கோன்ட்டு. அப்போ உயராதவன், நம்மளை போன்ற இருந்தவன், முயற்சி பண்ணாதவன், எதையும் கற்றுக்கிடுறாங்கிறவன் நம்ம நாட்களில் பின்னாட்கள் எங்கேயோ பின்தங்கி இருப்பான். ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு வாழ்க்கை, ஒரு பேட் ஆஃபிட்டு, ஒரு கெட்ட பழக்கத்தில் போய் மாட்டிக்கிட்டான்னா அவன் லைஃப் கண்டம். அப்போது நம்ம போராடுற காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு தப்பிச்சு வர்றது ஒரு போராட்டம், வயசில் வயசு பிள்ளைங்களாக சுற்றுறதுல ஒரு போராட்டம், அப்புறம் பணம் சம்பாதிக்கணுங்கிறக்காக பேராசைப்படுறதுல ஒரு போராட்டம், அந்த பேராசையின் மித்தமாக அநியாயம் பண்ண புறப்படுறது ஒரு போராட்டம், நீதி நியாயம் தெரியாமல் ஒரு போராட்டம், சொந்த பந்தத்தை அனுசரிக்க தெரியாத ஒரு போராட்டம், நண்பர்களை கூட்டி சேர்க்க முடியாத ஒரு போராட்டம், நண்பர்களை விலை கொடுத்து வாங்கி கொள்ளுங்கள். ஆமாங்க, ஒரு ஒருத்தர் வேலைக்கு போகும்போது அங்கேருந்து ஒருத்தன் சொல்லுவான், ஏ அவர்கிட்டயா வேலைக்கு போகிறா, அவர் மோசமான ஆளாச்சாப்பா. எவ்வளோ பெரிய மோசமான ஆள் இருந்தாலும் அவர் சம்பாதிக்கிற பணத்துக்கு டேக்ஸ் கட்டி ஆகணும்.
அந்த டேக்ஸு கணக்கு எழுதுகிற ஒரு கணக்காப்புல உத்தமனாக இருக்க வேண்டும். அந்த கணக்காப்புலையே நம்ம இருப்போமே, அதுதாங்க வேலை வாய்ப்பு. அதாவது நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போகும்போது ரொம்ப நல்லவங்க கிட்ட தான் போய் வேலை கேட்கணும், பெரிய நல்லவங்க தான் நம்மளுக்கு வேலை தருவாங்க, அவங்ககிட்ட நம்ம செய்தால் தான் கிடைக்குங்கிறது ஏதோ ஒரு ரஜினிகாந்துக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைச்ச மாதிரி. ஆனால் ஒரு கெட்டவங்கக்கிட்ட போய் வேலையை கற்றுக்கும் போது நல்லவங்கள்ட்ட பழகினோம்னா கெட்டவங்களுடைய குணாதிசயங்கள் அது கெட்டுக்கிட்டே தான் இருக்கும். அது கோணலானதை நேராக்க முடியாது. அவங்க அதை செய்யலைன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. அது எல்லா தொழிலிலும் இருக்கும். சாதாரண சிறு தொழிலிருந்து பெரிய தொழில் வரைக்கும் குறுக்கு வழியில் போகிற வழிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த குறுக்கு வழியை தேட தேட என்ன ஆகும்னா நம்மளுக்கு நல்ல வழியே தெரியாது. அப்போ குறுக்கு வழியில் வரும்போது மனச்சாட்சி அத்து போயிடும். வேதம் என்ன சொல்லுகிறது? நியாயமான லாபங்கள், கள்ள திராச அருவருப்பானது, திருட்டு சரக்கு தன் சதையை திங்கிறதுக்கு சமானம். இதெல்லாம் வேதம் சொல்லுகுது. மாம்சத்தின் பிரகாரம் ஒரு எஜமானுக்கு கீழ்ப்படி. அப்போது நம்ம ஒரு ஓனர்கிட்ட வேலை செய்யும்போது மாம்ச பிரகாரம் அந்த ஓனர் சொல்கிறத நம்ம செய்யணும். வேதம் சொல்லுகிறது, நீ கால் வைக்கும் தேசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். ஆமாங்க, வேதத்தில் அப்போனா சொல்லியிருக்குமே, பணக்காரங்கள் கால் வைக்கும் தேசத்தை தான் நான் ஆசீர்வதிப்பேன், அறிவாளிகள் கால் வைக்கும் தேசத்தை தான் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லலை. நீ என் மகனாகிய நீ என்னை நிமித்தம் எந்த இடத்துக்கு போகிறாயோ அந்த இடத்தை நான் ஆசீர்வதிப்பேன். ஆமாங்க, நாம் ஒன்று மற்றவங்களாக இருப்போம். நம்ம உண்மையோட கடவுளுக்கு பயந்து அந்த தொழிலுக்கு பயிர்க்கும்போது அந்த தொழிலும் நம்மளை ஆசீர்வதிக்கும், கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார். அந்த தொழிலை ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். அப்போது இவர்கிட்டயே போய் வேலை கற்றுக்கிட்டா? ஆமாம். அவர் செய்கிற தப்பெல்லாம் நீ செய்வியா? செய்ய மாட்டேன். அவர் செய்ய சொன்னால் அவர் சொன்னால் செய்துட்டு போயிட வேண்டியதுதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஓனர்கிட்ட வேலை செய்கிறோம். அவர் இருபது பொருளை ஏற்றி அனுப்புகிற இடத்துல பதினெட்டு பொருளை ஏற்றி அனுப்பிச்சு இருபது பொருளுக்கு பில் போடுறாரு. அதை அங்கே இறக்க போகிற இடத்துல கம்சனு பேசிக்குன்னு வச்சு கொடுத்தா தான் அங்கே தொழில் பண்ண முடியும்னா அது இருக்க தான் செய்யுது. அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஓனர் கண்ணில் எண்ணெயை விட்டு பார்க்கலன்னா நிர்வாகத்தில் இருக்கவன் ஒரு ஆயிரம் ரூபா கமிஷனுக்காக உனக்கு ஐயாயிரம் ரூபா பொருளை வந்ததுன்னு கையெழுத்து போட்டுருவான். அவனுக்கு அந்த ஐயாயிரம் ரூபா நிர்வாகத்துக்கு லாஸ் வருதுன்னு கேங்க எண்ணமே இருக்காது. ஒரு நாளெல்லாம் உனக்கு தக்கன நடித்து உன் கம்பெனியே க்ளோஸ் பண்ணிவிட்டு விரோதமாக போகும்போது ஐயோ நான் முட்டாள்தனமாக இருந்துட்டேன்னு வருத்தப்படுற எத்தனையோ நிர்வாகங்கள் இருக்குது. ஆமாங்க. அப்போ அந்த மாதிரி ஆளுங்களும் இந்த மாதிரி ஆளுங்களும் ஒன்றா சேருவாங்க. இப்போ நம்ம ஒரு ஓனர்கிட்ட வேலை செய்கிறோம். அவர் ஒரு கடைக்கு கமிஷனை கொடுத்து அவர் என்ன அவர் லாபத்தில் இருந்தால் கொடுப்பாரு. அவன் கமிஷன் வாங்குறவன்றது நம்மளுக்கு ஐயாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குன்னா அவனுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பார். இதுதான் கமிஷன்.
அவன் அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்காக ஐயாயிரம் ரூபாய் கம்பெனிக்கு நஷ்டத்தை உருவாக்குவான். அப்போ அவன் கால் வச்ச தேசம் ஆசீர்வதிக்கப்படுமா சபிக்கப்படுமா? சபிக்கப்பட்டுரும். அப்போ அந்த வருமானத்தை எடுக்கிற ஓனர் ஆசீர்வதிக்கப்படுவாரா சபிக்கப்படுவாரா? அவர் அது புத்திசாலி. இன்றைக்கி உலகமே அப்படி தான் இருக்குது. எம்பிஏ எல்லாம் ஏமாற்றுதல். அப்போ அவர் கையில் நம்ம வேலை செய்யும்போது சரக்கை ஏற்றி தந்தாங்களா வாயை மூடிட்டு போய் ஸ்தோத்திரம்னு கொடுத்துட வேண்டியதுதான். வாயை மூடிட்டு ஸ்தோத்திரன்னு வந்து இறங்கிட வேண்டியதான். ஏன்னா வேதம் சொல்லுது, மிஞ்சின நீதிமானாயிராதே, மிஞ்சின துஷ்டராயிராதே, காலத்துக்கு முன்னே மரித்து போவது உனக்கு என்ன லாபம்? ஆமாங்க, இவங்கள்ட்ட போய் நீ சத்தியத்தை பேசினேன்னா முதல்ல உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவான், இல்லைன்னா உன் மேலே பழிய போட்டுருவான். அப்போ நீ அந்த இடத்துல அழுகிறவங்களோடு அழுகணும், சிரிக்கிறவங்களோட சிரிக்கணும். நீ மட்டும் தப்பை பண்ணாமல் போனாதான் இன்றைக்கி அரசாங்கத்துலேயோ ப்ரைவேட்லேயோ தொழிலையோ எல்லாமே பண்ண முடியும். அதை விட்டு போட்டு நான் கடவுளுக்கு பயந்தவன் அப்படியே நீதியாக தான் இருப்பேன்னா, ஆபிரகாம் என்ன பண்ணுறாரு? சொந்த மனைவியை என்னுடைய சகோதரின்னு சொல்கிறாரு. ஏன்னா அங்கே மனைவின்னு சொன்னால் இவனை போட்டு தள்ளிட்டு அவன் மனைவி அபகரிச்சு போடுவான். அப்போ அந்த மாதிரி ஒரு கூட்டு கும்பல்கள் இருக்குது. நம்ம வேலை செய்கிற ஓனரும் தவறை செய்து சம்பாதிக்கிறாரு, அவருக்கு குழந்தையாக இருக்கிறவனும் தவறு செய்கிறான். அப்போ இடையில நம்ம என்ன பண்ணணும்? பெப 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 பெபன்னு தான் இருக்கணுமே தவிர இவங்ககிட்ட போய் நீ நியாயம் ப பண்ணாத, நீ கால் வைக்க தேசம் ஆசீர்விக்கப்படான்னு சொன்னால் இவன் கேட்க போகிறதில்ல. இல்லைப்பா நீ இப்படி சம்பாதிக்கலாம், அது இவன் என்னுடைய தொழிலும்பா. அப்போ நம்மளுக்கு கொடுக்குற சம்பளத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு ஓனர் ஆயிரம் தப்பு பண்ணாலும் நான் தப்பு பண்ணலை, நான் கடவுளுக்கு பயந்து நடக்கிறேன். அந்த ஓனர் நம்மளை நம்பி இருபது பொருளை கொடுத்து அனுப்புகிறாருன்னா அந்த இருபது பொருளை கொண்டு இறக்கணும். அந்த இருபது பொருளுக்கு உண்டான காசை வாங்கி கொண்டு கொடுக்கணும். அந்த கம்பெனி வளர்ந்து வரும்போது இன்னொருத்தன் ஓடி வந்து இந்த கம்பெனிக்கு விரோதமாக என்ன கூட சேரு, நான் உன்னை பெரிய ஆள் ஆக்கிறதுன்னா எப்பா வேண்டாம், குரு துரோகம் பண்ணக்கூடாது, குரு துரோகம் பண்ணக்கூடாது. நம்மளுடைய ஆர்டர்கள் அஞ்சு ஆர்டர் எடுக்க வேண்டியதில் ஏழு ஆர்டர் எடுக்கணும். அதுதான் நீ கால் வைக்கும் தேசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் நம்ம போய் நம்ம நேர்மையாக வைக்கும்போது நம்ம அழகு இல்லை, நம்ம ஐஸ்வர்யம் இல்லை, நம்ம பெருமை இல்லை, நம்ம கடவுளுக்கு பயந்தவங்களாக போகும்போது நம்மளுக்கு ஆர்டர்களை தந்துக்கிட்டே இருப்பார். அந்த இடத்துல உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். ஆமையங்க, இதைத்தான் எல்லாரும் செய்கிறாங்க, நாமளும் அதையே செய்வோம். யார் திருடராக இருந்தாலும் நாம் உத்தமலாக இருப்போம், நம் தொழிலுக்காக போராடுவோம். அல்லேலூயா, ஆமேன்.